நம்ம எல்லாருக்குமே தெரியும், greatest of all time GOAT படத்தில் நம்ம thalapathy vijay நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படம் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினத்தன்று பார்த்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகாத இருந்துச்சு. அது என்ன இருந்துச்சு அப்படின்னா, ஆமாங்க, அந்த ரிலீஸ் தேதி இப்போதைக்கு கன்ஃபார்ம் இல்லை அப்படிங்கிற ஒரு பகில் தகவல் வந்திருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, நமக்கே தெரியும், இந்த படத்தில் vijay அவர்கள் 3 வேடங்கள் நடிக்கிறாரு. குறிப்பாக வயதான அப்பா, அப்புறம் ரொம்ப ரொம்ப இளமையான ஒரு vijay, நம்ம பார்த்த அந்த காதலுக்கு மரியாதை vijay கேரக்டர் அந்த கெட்டப்பில் வந்து நடிக்க போகிறாரு. ஸோ இதை காட்டணும் அப்படின்னா டிஏஜிங் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறத நம்ம ஆரம்பத்திலே பார்த்தோம். vijay அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த படம் ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தார். இப்போது அந்த படம் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. இப்போது டிஏஜிங்கான மற்ற விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுக்காகவே நம்ம thalapathy vijayும் venkat prabhuவும் அமெரிக்கா போயிருக்காங்க. ஸோ இப்போது டிஏஜிங் டெக்னாலஜியை வந்து முறைப்படி பட்டையை கிளப்பியிருக்காங்க. ஆனால் ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. பட் அவங்க சொன்ன தகவல் தான் அதிர்ச்சியாக இருக்கும். என்ன அப்படின்னா, இப்போது vijayக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்குள்ளே அந்த டெக்னாலஜி பண்ண விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகாக கோத்துருவார் venkat prabhu அவர்கள். ஆனால் இதில் என்ன மிகப்பெரிய ட்விஸ்ட்னா, இந்த படத்தில் vijay மட்டும் யங் ஏஜில் வரல, நம்ம டாப் ஸ்டார் Prashanth, அப்புறம் பிரபுதேவா இவங்களும் வராங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஏஜிங் டெக்னாலஜி மூலம் தான் கண்டிப்பாக வயதை குறைத்து காட்ட வேண்டும். அப்போ தான் vijayோட காட்சிகளோட பெர்ஜ் பண்ணும்போது ரியலிஸ்டிக்காக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப சினிமாத்தனமாக இருக்கும், அது ரொம்ப தப்பாயிரும் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது. ஆனால் இப்போ என்னென்னா, ஒரு ஆள் vijayக்கு பண்ணுறதுக்கே ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஆயிரும் அப்படிங்கும்போது மற்ற நால்வருக்கும் பண்ணணும்னா இன்னும் 10 நாட்களுக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஆகும் அப்படின்னு சொல்ல venkat prabhu ஆடியே போயிட்டாரா. எப்படியாவது தயவு செஞ்சு அந்த 4 பேருக்கும் சேர்த்து அதே ஆகஸ்ட் 10க்குள்ளே முடிச்சு தாங்க அப்படின்னு ரிக்வஸ்டாக வச்சுருக்காரு. இருந்தாலும் கூட வேலைப்பாடுகள் வேலை பணிகள் எவ்வளவு சீக்கிரம் நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க ஆகஸ்ட் 10க்குள்ளே முடிப்பாங்களா இல்லை அவங்க சொன்ன மாதிரி 2 வாரங்கள் தள்ளி போகுமான்னு தெரியும். ஸோ 2 வாரங்கள் தள்ளி போச்சு அப்படின்னா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த post productions, editing, DI technology ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்களா, இதெல்லாம் முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக டைம் ஆயிரும். ஸோ நினச்ச மாதிரி செப்டம்பர் 5ஆம் தேதி அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கடும் மன உளைச்சலுக்கு தற்காலிகமாக ஆயிருக்காரு நம்ம venkat prabhu. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், செப்டம்பர் 5 GOAT release இல்லையா இருக்கா அப்படிங்கிறது ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்குள்ளே நமக்கு கிளியராக தெரிஞ்சிடும்.